وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: اقرأ باسم ربك الذي خلق. وقال الله تعالى في موضع آخر: وقل رب زدني علما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனின் மீதே நிலவட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை வலுவாது நழுவாது பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜுமாவுடைய தினத்தில வந்திருக்கின்ற நம்மின் மீதும் வரவிருக்கின்ற அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணையும் கரிசனமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜமாஅத்தார்களே, இந்திய திருநாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்த தேர்தல் துவங்கியது. துவங்கியது முதல் பதினெட்டு தேர்தலை இன்று நாம் கண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் பதினேழு கோடி பேர் வாக்காளர்களாய் இருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். இன்றைய கள நிலவரப்படி இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவில் தொண்ணூத்தி ஏழு கோடி பேர்கள் வாக்காளர்களாய் இப்பொழுது கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. ஆக வாக்காளர் பெருமக்களாய் ஓட்டு போட்டும் ஓட்டு போட இருக்கின்ற நாம் நம்முடைய நிலைமைகளை சரியான முறையில் அனுசரித்து சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. நல்ல ஆட்சியாளர்களை இந்த நாட்டிற்கு அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. எப்படி இந்திய கடமையா இந்திய கடமை நாட்டின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற நாம் இன்னொரு கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறோம். பல்வேறு விஷயங்களை வீட்டிற்கடமை என்று பொருளாதார நிலைமை என்ற பல்வேறு விஷயங்களை நாம் நம்முடைய கவனத்தில் கொண்டு வரக்கூடிய நாம் அல்லாஹ் தஆலா செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஏறக்குறைய பெரும்பான்மையானோர் நூற்றிற்கு தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலோர் சற்று கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அது கவனக்குறைவு என்று சொல்வதை விட பிரியத்தின் வெளிப்பாடு என்று சொல்வது சற்று பொருத்தமாக இருக்கும். தவமாய் கடந்த நான் கடந்து பெற்ற பிள்ளை அல்லது இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நாம எப்படிங்க சார் அவங்கள போய் நம்ம இது பண்றது, அவங்கள ஃப்ரீயா இருக்க விடணும், ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க இப்பதான் அவங்களுக்கு ஃப்ரீ என்று சொல்லி பல்வேறு காரணங்களை பிள்ளைகளின் மீது சொல்லி அந்த பிள்ளைகளை செல்ல பிள்ளைகளாய் நாம் வளர்த்துகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மறந்து வளர்த்துகிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். செல்ல பிள்ளைகளாய் வளர்த்துவது என்பது மார்க்கத்தை தாண்டி என்பது இருக்கக்கூடாது. மார்க்கத்தை தாண்டி செல்லம் என்பதும் அவர்களை அந்த அவர்களுடைய போக்கில் வளர வைப்பதும் என்பது அது அந்த பெற்றோர்களுக்கே பாதிப்பாக அமைந்துவிடும் என்பதை நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு காலம் இருந்தது, குழந்தைகள் அந்த மஹல்லாக்களில் மக்தபுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படியே ஜே ஜே ஜேன்னு இருப்பாங்க மக்கள். அப்படியே குழந்தைகள் எல்லாம் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தங்கள் ஒவ்வொரு தெருக்களிலும் கேட்டுக்கொண்டிருக்கும். அபுல் ஹசன் ஷாதிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஒரு கிதாபுகளில் ஒன்றில் பதிவு செய்கிறார்கள், எப்பொழுது ஒரு மஹல்லாவில், எப்பொழுது ஒரு கிராமத்தில் அல்லது ஒரு மஸ்ஜிதில் மக்தபுகள் இல்லை என்றால் குழந்தைகளுடைய குர்ஆனுடைய ஓசைகள் கேட்கப்படவில்லை என்றால், சிறு வயதிலேயே குர்ஆனுடைய விஷயம் அவருடைய உள்ளத்தில் போய் சேரவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த மஹல்லாவை சுற்றி முர்த்தத்துகள் அதிகமாக ஆகிவிடுவார்கள். நஊது பில்லாஹ். மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய தருணம் அங்கே துவங்கிவிட்டது என்பதாக சொல்லுகிறார்கள் அபுல் ஹசன் ஷாதிலி ரஹ்மத்துல்லாஹி. ஆக ஒரு மனிதன் மார்க்கப்பற்றோடு அவன் வளர வேண்டுமெனில் அதற்கு அடிப்படை தருணம் மக்தபுகள். குழந்தைகளை எந்த அளவிற்கு மார்க்கப்பற்றோடு நாம் வளர்த்துகிறோமோ, குர்ஆனோடு தொடர்போடு வளர்த்துகிறோமோ, நாம் நெஞ்சில் கை வைத்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று எழுபதையும் அறுபதையும் கடந்தவர்கள் எத்தனை பேர் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களாய் இருக்கிறோம் என்பதாக. குர்ஆன் சிறு வயதில் அது போதிக்கப்படவில்லை எனில் ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்று சொல்லுவாங்கல்ல, அது வெறும் பழமொழி அல்ல, நிதர்சனம். நாம் சிறு வயதிலேயே அந்த குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய விஷயங்களை அலிஃப் பாத்தா என்று தொடங்கி அந்த விஷயங்களை போதிக்கப்படவில்லை எனில் கடைசி காலம் வரை போ பார்த்துக்கலாம், போ பார்த்துக்கலாம், ஒன்னும் இன்னொரு என் பையன் இப்பதான் பிப்த் போறான், இப்பயே அவனுக்கு ஸ்கூல் ஸ்கூல் ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் இருக்கு, இதை தாண்டி எதுக்கு நம்ம மக்தபுக்கு வேற போய் அவனுக்கு ஒன்னும் மன அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லி அப்படியே காலம் கடக்கிறது. அப்படியே போக போக டென்த் வந்துடுறான், பப்ளிக் எக்ஸாம் இருக்கு, எப்படி அவனை அமைக்கிறது, எல்லாத்தையும் காரணம் காட்டி எல்லாம் சொல்வதையும் தாண்டி இப்பொழுது விடுமுறை காலம். சில பள்ளிகள் விடுமுறை விட்டு விட்டார்கள், சில பேரை விடுமுறை விட இருக்கிறார்கள். இந்த விடுமுறை காலத்தை கோடை வெயிலின் காரணமாக சுற்றுலாவுக்காக நம்முடைய சிந்தனைகளை நம்முடைய சிந்தனைகளை சுற்றி வரக்கூடிய நேரத்தில் நம்முடைய சிந்தனைகளை மார்க்கத்திற்காக நம்முடைய குழந்தைகள் பல்வேறு பல்வேறு கோணத்தில் நம்முடைய குழந்தைகளை இந்த காலத்தில் நாம் கழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருப்பார்கள். இன்னைக்கு நாம இங்க போனோம், நம்முடைய பையனை வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் சேர்த்தணும், அல்லது இந்த மாதிரி வேற கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்தணும் என்று பல்வேறு விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடிய பெற்றோர்கள் மார்க்க ரீதியில் என் பையன் போன வருஷம் இருந்து எத்தனை ஜூஸ் முடிச்சிருக்கான் சார், ஒரு ஜூஸ் தான் முடிச்சிருக்கானா, அந்த மாதிரி யாருக்கு இதே ஸ்கூல்ல போய் என்ன என் பையன் இவ்வளவு மார்க் கம்மியா வாங்கியிருக்கிறான், நீங்க என்ன பாடம் நடத்துறீங்க, எவ்வளவு இது பண்ணியிருக்கிறீங்க என்று ஸ்கூல்ல போய் கேட்கிறோம். ஏன்னா அங்க பைசாவை செலவு பண்றோம். ஆனால் மார்க்க ரீதியில் நம்முடைய என்னுடைய பையன் எவ்வளவு குர்ஆன் முடிச்சிருக்கான் சார் கடந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும், ஒரு ஜூஸ் தானா கேட்க மாட்டோம், ஏதோ போறான் வரான் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்தில், குறிப்பாக மார்க்க விஷயத்தில், அவருடைய மார்க்க கல்வி விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாறுகளை புரட்டி பார்க்கும் பொழுது சிறிய வயதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் அந்த குழந்தைகளை பண்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது அதிசயமாக மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு சஹாபி, சிறிய சஹாபி, உமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படைத்தளபதியாக ஒரு போர்க்களத்தில் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ஒரு சிறிய சஹாபி, பதினைந்து வயது தான் அவருக்கு நிரம்பியிருக்கும். அவர் பெயர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. படைத்தளபதியாக இருக்கக்கூடிய உமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பார்த்து, இந்த படைத்தளபதியினுடைய கொடியை இந்த ஸைத் இப்னு சாபித்திடம் கொடுங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். கேட்கப்பட்டது, உமாரா கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இதுவரைக்கும் நான் பல போர்களில் படைத்தளபதியாய் நான் வீற்றிருக்கிறேன், இவர் இப்பொழுதுதான் வருகிறார், அவருக்கு ஒன்றும் அந்த பால் அந்த சிறு வயது பாலகனாய் அவர் இருக்கிறார், இவருக்கு முன் அனுபவம் கிடையாது, இவரிடத்திலே கொடியை கொடுக்க சொல்கிறீர்களே, படைத்தளபதி பொறுப்பை இவரிடத்திலே கொடுக்க சொல்கிறீர்களே என்று கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் அந்த வயதினுடைய நிலைமைகளை பார்க்க வேண்டும். அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு கோத்திரத்தினுடைய வீட்டில் வளருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினிடத்திலே பைஅத் செய்வதற்காக அந்த கோத்திரத்தார்கள் எல்லாம் வருகிறார்கள். வருகின்ற பொழுது அப்பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு பதினோரு வயது, வெறும் பதினோரு வயது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அந்த கோத்திரத்தார்கள் எல்லாம் முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுகிறார்கள். நிப்பாட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இவர் குர்ஆனுடைய பகுதிகளை மனனம் செய்திருக்கிறார், நீங்கள் வேணுமானால் ஓத சொல்லி கேளுங்களேன் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு ஓத சொல்லுகிறார்கள். நாம் எல்லாம் எப்படி வெள்ளிக்கிழமையானால் கஹ்ஃப் சூராவை ஓதுகிறோம் அல்லவா, அந்த கஹ்ஃப் சூராவை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு ஓதுகிறார்கள் ஓதுகிறார்கள் கஹ்ஃபுடைய முழு பகுதியும் முடித்து விட்டு நிப்பாட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விழிகளை உயர்த்தி பார்க்கிறார்கள். பதினோரு வயதில், இன்று நாம் வயதை கடந்து நாற்பதை ஐம்பதை தாண்டி குர்ஆன் ஓதுவதற்கே தடுமாறக்கூடிய தவழக்கூடிய நேரத்தில் பதினோரு வயதில் ஹாஃபிஸாக சூரத்துல் கஹ்ஃபை மனனம் செய்து ஈருலக சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் ஒப்புவிக்கிறார்கள் என்றால் அந்த மனன சக்தியும் குர்ஆனுடைய தொடர்பும், நான் சொல்ல வருவது அதுதான். பதினோரு வயதில் அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு குர்ஆனுடைய தொடர்பு, அந்த அந்த காரணத்தை முன்வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் குர்ஆனோடு தொடர்பு வைத்திருக்கிறார், உங்களை விட உமாரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களை விட குர்ஆனுடைய தொடர்பு இவருக்கு அதிகம், உங்களை விட குர்ஆனுடைய பகுதிகளை அதிகம் இவர் மனனம் செய்திருக்கிறார், அதனால் போர் படை தளபதிக்கு இவர் தகுதியானவர், குர்ஆனை அதிகம் மனனம் செய்திருக்கும் காரணத்தினால் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடியை அவரிடத்தில் கொடுக்க சொன்னார்கள் என்றால், இங்கே வயதிற்கு முக்கியத்துவம் அல்ல, அவர் கற்ற குர்ஆனுக்கும் அவருக்கும் மத்தியில் தொடர்புக்கு உள்ள முக்கியத்துவம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அவர் குர்ஆனை கற்றதால் அவருக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்துகளை கொடுத்தான். வரலாறுகளில் பார்க்கிறோம், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பதினோரு வயதில் இந்த மாதிரி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிச்சாங்களா, இந்த மாதிரி கஹ்ஃப் ஓதி காமிச்சாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைண்ட்ல சேவ் ஆயிடுச்சு. சில பேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலக்ஷன் பண்ணிடுவாங்க. நம்ம பார்த்திருக்கோம் அல்லவா, ஆசிரியர்கள் பாட அறையில் இந்த பிள்ளைகளை தேர்வு செய்வதை பற்றி சொல்கிறேன். எல்லாருமே ஒரே கேட்டகரியில் இருக்க மாட்டாங்க. சில பேர் நல்ல டேலண்டா இருப்பான், சில பேர் கொஞ்சம் இதா இருப்பான், சில பேர்த்துக்கு படிப்பை தாண்டி வேற நிர்வாக திறமை இருக்கும், சில பேருக்கு பிசினஸ் டேலண்ட் இருக்கும். எல்லாருக்கும் டாக்டர் ஆக சொல்ல முடியாது, எல்லாரும் இன்ஜினியர் ஆக சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனை உடனடியாக தேர்வு செய்தார்கள். பதினோரு வயது முடிந்து பன்னிரண்டு வயது துவக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித்தை கூப்பிடுங்கள் என்று சொல்லி, நான் இது போன்று யூதர்களிடத்திலிருந்து நிறைய கடிதங்கள் என்னிடத்தில் வருகிறது, ஆனால் அந்த கடிதங்கள் அனைத்தும் ஹிப்ரு மொழியில் இருக்கிறது, அவர்கள் எதையும் தில்லுமுள்ளு செய்யக்கூடிய வேலை இருக்கும் கண்டிப்பாக, அதனால் நீங்கள் போய் ஹிப்ரு மொழியை கத்துட்டு வாங்க. பதினோரு டு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு சிறு பையன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிடுகிறார்கள், பதினஞ்சே நாள் போய் ஹிப்ரு மொழியுடைய முழு டிரான்சாக்சனோட அதனுடைய கிராமரை முதற்கொண்டு அனைத்தையும் நீங்க எல்லாம் பாக்குறோம் இல்ல, ஒரு மாசத்துல இங்கிலீஷ், ஒரு மாசத்துல உருது, ஒரு மாசத்துல அந்த லாங்குவேஜ் இந்த லாங்குவேஜ், இதெல்லாம் கம்பசுத்திர கதையாக இருக்கலாம். ஆனால் முழுவதுமாக பதினஞ்சு நாளில் முடிக்க முடியும் ஒரு ஒரு மொழியை என்பதற்கு மிகப்பெரும் சான்று ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா பதினஞ்சு நாள்ல கத்துட்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய முழு தர்ஜுமாவை, அதன் முழு விளக்கங்களையும் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு செய்கிறார்கள் சிறு வயது அந்த சஹாபியை. ஆக எங்கே ஆரம்பமாகிறது? சிறு பிள்ளைகள் என்பது சாதாரணமானவர்கள் அல்ல. எந்த விஷயத்தை அவருடைய உள்ளத்தில் நாம் பதிய வைக்கிறோமோ அதுதான் அவர்கள் பிற்காலுடைய வாழ்க்கையில். இன்று பல பேரு பல கோஷ்டிகள்ல பல வாலிபர்கள் சுற்றி திரிவதை, பல நடிகர்களை தன்னுடைய ரோல் மாடலாக கொண்டிருப்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இவர்களுக்கு சரியான முறையில் மார்க்கத்துடைய போதனைகள் அவருடைய உள்ளங்களிலே பதியப்படவில்லை என்பது அர்த்தம். மக்தபுகளுக்கு அவர்களை அனுப்பப்படாத காரணம் தான் அதையெல்லாம் அவர்கள் வெளி மாறியதற்குண்டான காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தான் இது போன்று குர்ஆனோடு தொடர்போடு குர்ஆனோடு சிந்தனையோடு அவர்கள் வளர்க்கப்பட்டதின் காரணத்தினால் பிற்காலத்தில் வெறும் முப்பது வயதை அவர்கள் அடைந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் மூன்று முறை ஜனாதிபதியாக அவர்கள் பதவி வகித்தார்கள். எப்படி உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதி, இவங்க எப்படி ஜனாதிபதியாக? உமர் ரலியல்லாஹு இரண்டு முறை ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். ஒரு முறை ஒரு வியாபார நோக்கில் சிரியாவிற்கு பயணம் செல்லும் பொழுது மூன்று முறை தனக்கு பதிலாக ஸைத் இப்னு சாபித்தை பதவியில் அமர வைத்து விட்டு சென்றார்கள். இதற்கு ஏன் அடிப்படை காரணம்? அவர்களிடத்தில் குர்ஆனுடைய கல்வி இருந்தது. குர்ஆனுடைய தொடர்பு அவர்களிடத்தில் அதிகமாக இருந்ததின் காரணத்தினால் ஸைத் இப்னு சாபித்தை அமர வைத்து விட்டு சென்றார்கள். அதற்கு பின்னால் உஸ்மானுடைய காலத்தில் ஆக நீண்டு கொண்டே போகிறது. அவர்கள் கடைசி கடைசியாய் அவர்களுடைய வரலாறுகளுடைய கடைசி பின்பக்கத்தில் பார்க்கும் பொழுது மிக பெரும் ஒரு மார்க்க சட்ட வல்லுநராய் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்தார்கள். இன்று நாம் வாரிசுரிமை சட்டங்களுடைய கணக்குகளை போடுகிறோம் அல்லவா? ஒருத்தருக்கு சொத்து பிரிச்சு கொடுக்கணும், இப்படி இவங்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி இந்த கணக்கினுடைய பேஸ்மெண்டை போட்டவர்கள் அவர்கள். இதற்கெல்லாம் அடிப்படை வித்தாக இருந்தது அந்த பதினோரு வயசுல குர்ஆன் அவங்களுடைய உள்ளத்துல இருந்துச்சுல்ல, அதுதான். இதெல்லாம் நம்முடைய சிந்தனையில் கொள்ள வேண்டும். வெறும் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு மட்டுமல்ல, இன்னும் பல சஹாபாக்கள். ஒரு சிறிய சஹாபி உமைர் ரலியல்லாஹு உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அத்தாவியை திருத்தியவர், தன்னுடைய அத்தாவியை திருத்தியவர். அவருடைய தந்தை சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போர்க்களத்தில் மரணமாகி விட்டார்கள். அவருடைய மனைவி அம்மா அம்லலா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்கள் அவர்களுக்கு இன்னொரு கணவராய் சலூஃப் என்ற ஒரு கணவர் திருமணம் முடிக்கப்படுகிறார். அந்த சலூஃப் என்ற கணவர் ஒரு முனாஃபிக்குடைய குணத்தை கொண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தருணத்தில் தபூக்குடைய போர் அறிவிப்பு செய்யப்படுகிறது. சின்ன பையன், ஒரு எட்டு வயசு தான் இருக்கும், உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு, சிறிய பையன், எட்டு வயசு பையன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்து விட்டார்கள், இது மாதிரி தபூக்கு போருக்கு நிதி கொடுங்க, பொருளாதாரம் தேவைப்படுகிறது. மதீனாவுடைய மஸ்ஜித் நபியுடைய வாயில் நின்று கொண்டு பார்த்து கொண்டிருக்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்க? ஒரு மூதாட்டி தபூக்கு போருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லையே என்று ஒரு விரிப்பு, இது போன்ற ஒரு விரிப்பு எடுத்துக்கொண்டு போய் இந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதார உதவி கேட்கிறாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த விரிப்பை யாராச்சும் வாங்கிக்கிறீங்களா என்று சொல்லி மதீனாவுடைய கடை தெரு என்று கூவிக் கொண்டிருக்கிறார். ஒரு சஹாபி வருகிறார், ஏமா என்கிட்ட ஒரு திருகம் தான் இருக்கு, ஒரு திருகத்துக்கு பதிலா இந்த விரிப்பை வாங்கிக்கிறேன், கொடுக்குறீங்களா? சரி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அந்த பெண்மணி கண் கலங்க போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சன்னிதானத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ரசூலல்லாஹ், என்கிட்ட இருந்ததோ ஒரு விரிப்பு, அந்த விரிப்பை விட்டு விட்டு உங்களுக்கு இந்த ஒரு ஒரு திருகத்தை கொடுக்கிறேன், தபூக்குடைய நிதியில் இதை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி திரும்புகிறார்கள். இன்னும் ஒரு சில சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிரம் பொற்காசுகளை தன்னுடைய பையில் கொண்டு போட்டுக் கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பையை கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். பல தங்க கட்டிகள் அங்கே இருந்தது. இது போன்று பல பேர் பல ரீதியில் முடிந்தவர்கள் ஒரு திருகமாய், முடிந்த அதை விட அதிகமாக தாக்கத்துள்ளவர்கள், பணபலம் படைத்தவர்கள் அதை விட அதிகமாய் கொண்டு வந்து கொட்டுறதெல்லாம் சின்ன பையன், எட்டு வயசு பையன் உமர் இப்னு சஅத் பார்த்துட்டு இருக்கிறார். என்னடா இது, முதாட்டி கொண்டு வந்து கொட்டுறாங்க, பெரிய இப்படி கொட்டுறாங்க, நம்ம பங்குக்கு எதுவும் செய்யணுமே. சின்ன பையனோட ஆசை பாத்தீங்களா?
தான் பங்குக்கு எதை செய்யணுமே, நேரா போறாங்க. சலூஃப் யாரு? அம்மாவுடைய ரெண்டாவது கணவர். அத்தா மௌத்தாயிட்டாங்கல்ல பத்ருல, ரெண்டாவது கணவர். அத்தான்னு போய் கேட்கறாங்க. சலூஃப் அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க. அவர் முனாஃபிக்ன்றது இவருக்கு தெரியாது. அவர் எப்பயும் போல ரசூலா பின்னாடி தொழுகுவாரு, எல்லாம் நோம்புலாம் வைப்பார், எல்லாமே செய்வாரு. ஆனால் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்று தபூக்குக்காக நிதி திரட்டி கொண்டிருக்கிறார்கள், உங்களுடைய பங்கு என்னுடைய பங்காய் எதை நான் கொடுக்கணும் ஆசைப்படுறேன், கொஞ்சம் கொடுங்க, ஏதோ ஒரு காசு இருந்தா கொடுங்கன்னு சொல்லி சலூஃப்ட கேட்கறாங்க. சலூஃப்ட கேட்கறாங்க. அந்த அத்தா அப்பதான் தன்னுடைய விஷமத்தனத்தை வெளியே கக்குகிறார். முகமது சரியான திருடர், நீ அவர்கிட்ட போய் நவுதுபில்லா அவர் சொன்ன வார்த்தையை அவங்க முஃபஸிரில் பதிவு செய்திருக்கிறார்கள், ஆக நீ அவர்கிட்ட போய் எதையும் கொடுத்துட்டு ஏமாந்துடாத என்று சொல்லி சொல்லுகிறார். அஸ்தோஃபிருல்லா, நீ இதுவரைக்கும் அவருக்கு பின்னாடி தான் நீங்க தொழுகிறீங்க, அவருக்கு பின்னாடி அவர் சொல்ற விஷயத்தை கேட்டு இருக்கிறீங்க, இப்ப என்ன இப்படி பேசுறீங்களே என்று சொல்லி நான் இதை போய் சொல்ல போகிறேன் என்று சொல்லி அவர் உடனே பெறப்படுகிறார். நீ போய் யாருமே சொல்லாத, சொன்னா உன் பேசி யாரும் மதிக்க மாட்டாங்க, பார்த்துக்கோ என்று சொல்லி சொல்லி விடுகிறார். அந்த சின்ன பையன் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு நேரா ஓடி போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பார்ட்ட. போய் அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுகிறார், யா ரசூலல்லாஹ், இது போன்று என்னுடைய தந்தை உங்களை உங்களை பொய்ப்படுத்துகிறார், உங்களை தப்பான வார்த்தையால் பேசுகிறார் என்பதாக சொல்லி அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சலூஃப் வந்துடுறார். யார் ரசூலுல்லாஹ் ஒரு பொய் சொல்லுகிறார் என்பதாக மகனை பார்த்து சொல்லுகிறார். கூட இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் சலூஃப் உங்க பின்னாடி நின்று தொழுகிறார், உங்களுடைய எல்லா விஷயத்திலும் கேட்பார், இவர் எப்படி உங்களை பற்றி இப்படி பேசுவார் என்பதாக சொல்லுகிறார். எல்லாரும் சேர்ந்து விட்டார்கள். சஹாபா பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சிறு சிறிய உமைர் இப்னு சஅதுக்கு எதிராக சேர்ந்து விட்டார்கள். சின்ன பையன் உமைர் இப்னு சஅத், அவங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. யார் ரசூலுல்லாஹ் இது நான் சொல்றது உண்மை என்று அவர் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார், கடைசியில் ஒன்றும் நடக்கவில்லை. உமைர் இப்னு சஅத் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார், கண் கலங்கி விட்டார். யாரெல்லாம் நான் ரசூலுல்லாஹை பொய்ப்படுத்துகிறார் என்பதாக நான் வந்து சொல்லுகிறேன், அவர்கள் எல்லாம் சேர்ந்து என்னை பொய்ப்படுத்தி விட்டார்களே என்பதாக அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார் உமைர் இப்னு சஅத், சின்ன பையன். சிறிது நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். மௌனமாக இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக வஹி வருகிறது. நாம் சூரத்து தௌபாவுடைய எழுபத்தி ஆறாவது வசனம் எடுத்து பார்க்க வேண்டும். யஹ்லிஃபூன பில்லாஹி மா கால் வலகத் காலு கலிமத்துர் ருசுல் என்பதாக நீண்ட வசனம். அந்த வசனத்தை இறக்கப்பட்டதற்கு அடிப்படை காரணம் சின்ன பையன் உமைர் இப்னு சஅத் வந்து சொல்றாங்க, உமைரே நீ உண்மைதான் சொல்லுகிறாய், உன் அவனுடைய தந்தை தான் பொய்ப்படுத்திருக்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையை கடிந்து கொண்டார்கள். அதுக்கு பின்னால் நீண்ட வரலாறு அதை பேசுகிறது. நாம் இங்கே சொல்ல வந்ததற்கு காரணம், மார்க்கத்தினுடைய பற்றும் சிறிய வயதிலேயே குர்ஆனின் தொடர்பும் எப்பொழுது சிறிய பிள்ளைகளிலும் அந்த உள்ளங்களில் ஏற்றப்படுகிறதோ, போதிக்கப்படுகிறதோ, அப்பொழுது அவர்கள் பேணுதல் மிக்கவர்களாக மாறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் நம்முடைய வரலாறுகளில் சிறிய வயதினுடைய சஹாபாக்களுடைய வரலாறுகளாய் வலிமார்களுடைய போதனைகளாய் நாம் இருக்கிறது. இப்படிப்பட்ட தருணத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் மார்க்கத்தின் தொடர்பை விட்டு தாண்டும் பொழுது என்ன நடக்கும்? மார்க்கத்தினுடைய தொடர்பை விட்டு தாண்டும் பொழுது என்ன நடக்கும்? தொடர்போடு வளர்க்கப்பட்டால் என்ன நடக்கும்? இன்று பல்வேறு பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, ஒன்று பெரியவன் ஆயிட்டான் அல்லது அவருக்கு ஒரு மனைவி வந்துவிட்டாங்க என்று சொன்னால் உடனடியாக பெற்றோர்களை ஒதுக்கி விடுகிறார்கள். அவங்களுக்கு ஒரு டீ கூட போட்டு தரதில்லை, அல்லது அவர்களை எப்பொழுது எப்படி வெளியேற்ற வேண்டும் என்று, அல்லது அவர்கள் எப்பப்பா கபருக்கு போவோம் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகிறது. ஒண்ணு. அல்லது அவருடைய பேச்சையே கேட்கறது இல்லை, அல்லது அவருடைய எந்த ஒரு விஷயத்திற்கும் மதிப்பில்லை என்ற ரீதியில் அவருடைய குணங்கள் மாறிவிடுகிறது. இதற்கு காரணம் மார்க்க கல்வி இல்லை, பெற்றோருடைய மதிப்பு அங்கே பேணப்படவில்லை. அதே மார்க்க மார்க்கம் போதிக்கப்படாததால் இன்னும் ஒரு தண்டனை அந்த பெற்றோர்களுக்கு. இதா மாத்தல் இன்சான் இன் கதா அமலு, மூன்று விஷயம். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால், நாம் எல்லாம் அடிக்கடி கேட்ட ஒரு விஷயம், மூன்று விஷயம். ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் மூன்று விஷயம் தான் பின்னாடி வரும். ஒண்ணு, அவர் செய்த நல்ல அமல், அல்லது சதகத்துல் ஜாரி, அது போன்ற மதரசாக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் அவர் கொடுத்த நன்கொடைகள், அவர் செய்த தான தர்மங்கள். மூன்றாவது அல் வலதும் சாலிஹ் யதுஉ லஹு. ஒரு நீண்ட வரலாறை நான் சொல்ல வேண்டும், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை கடந்து செல்கிறார்கள். அந்த கபருடைய ஒரு ஆண் மையத்தை அங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, கடுமையான அதாபு செய்யப்பட்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. போயிட்டு திரும்ப வரும்பொழுது பார்த்தால் ஒரு சில நாள் கழிச்சு திரும்ப அந்த பக்கம் வராங்க. அந்த மனிதர் சொர்க்கத்தில் தூங்குவதை போல் தூங்குகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யாரெல்லாம் சிறிது நாளுக்கு முன்னால் இவர் அதாபு செய்யப்பட்டு கொண்டிருந்தார், இப்பொழுது என்ன இவரு நல்ல சொர்க்கத்துல இருக்கிறத போய் சந்தோஷமாக இருக்கிறாரே. அல்லாஹு தாலா சொன்னானாம், அவர் மரணமாவதற்கு முன்னால் அவருடைய குழந்தை ஒரு வயது இரண்டு வயது குழந்தையாக இருந்தது, இப்பொழுது நான்கு வயது குழந்தையாக ஆகி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் என்ற வார்த்தையை உச்சரித்தது எனக்கு புல்லரித்து போய்விட்டது. இவருடைய குழந்தை அல்லவா இது, இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிவிட்டது, அதனால் இவருடைய கபரை நான் சோழ பூங்காவாக மாற்றிவிட்டேன் என்பதாக சொன்னான் அல்லாஹ்.
இது போன்ற பழைய பல பல வரலாறுகள். ஒரு ஆசிரியர் மிக பெரும் ஒரு கிதாபுடைய ஆசிரியர் பதிவு செய்கிறார், ஆயிரம் மாணவர்களுக்கு நான் ஓதி கொடுத்திருக்கிறேன், அல்லாஹ் மரணமானதற்கு பின்னால் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். அந்த மாணவருடைய கனவில் வந்து அந்த ஆசிரியர் சொல்லுகிறார், நான் இத்தனை மாணவர்களுக்கு நான் ஓதி கொடுத்ததால் நான் சொர்க்கம் செல்லவில்லை, ஒரு சிறிய பிள்ளை அல்ஹம்து சூரா ஓதியது, அந்த அல்ஹம்து சூராவின் காரணத்தினால் நான் சொர்க்கம் செல்லப்பட்டேன் என்பதாக சொல்லுகிறார். ஆக இதுவெல்லாம் ஓதியதால் ஒரு ஒரு மாணவர், ஒரு சிறிய பையன், ஒரு சின்ன வயதில் அவர் ஓதக்கூடியவராக மார்க்கப்பட்டுள்ளவராக மக்தபுவின் மூலியமாக அவர் மாறிவிட்டால் அவருடைய இம்மை வாழ்க்கையும் அவர் கண்ணியமாக வச்சுக்குவாங்க. அத்தா அம்மாவை கபருக்கு சென்ற பின்னாலும் பராத்துக்கும் லைலத்துல் கத்ருக்கும் வந்து ஜியாரத் அல்ல, அனுதினமும் யாசின் ஓதி துவா செய்வார். அனுதினமும் தன்னுடைய குழந்தை அந்த அத்தா அம்மாக்காக துவா செய்யும். ஆக நம்முடைய குழந்தைகள் எந்த ரீதியில் வளர்க்கப்படுகிறார்கள், அவருடைய மார்க்க கல்வியில் எந்த தரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். இது சரியான தருணம். இது நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் பள்ளிகள் விடுமுறை விடப்பட்ட தருணம் இது. இந்த தருணத்தை வெறுமனே சுற்றுலாவிற்காக அல்லது வேறு சில கிளாஸுகளுக்காக, சம்மர் கிளாஸ் என்று சொல்லி வேறு சில கிளாஸுகளுக்காக அதில் அனுப்பி அதில் தன்னுடைய குழந்தையை திறமைசாலியாக வர செய்வதை விட மார்க்க ரீதியில் தன்னுடைய குழந்தை எந்த அளவிற்கு தரத்தில் இருக்கிறார், இன்னும் அவர் எந்த தரத்தில் உயர வேண்டும் என்ற ரீதியில் நம்முடைய சிந்தனைகளை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துவ செலுத்துவோமே ஆனால் வரக்கூடிய அடுத்த தலைமுறை மார்க்கப்பட்டுள்ளவர்களாக பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் மார்க்க மசாயில்களில் முதற்கொண்டு நாம எப்படி இருக்க வேண்டும் என்ற ரீதியில் தடுமாறக்கூடிய இந்த இளைய சமுதாயம் வரக்கூடிய அடுத்த தலைமுறையை சரியான முறையில் இந்த மார்க்கத்தை பேணக்கூடியவர்களாக மாறுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வல்ல அல்லாஹ் நம்முடைய குழந்தை செல்வங்களை சரியான மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக, தாய் தந்தையர்களை மதித்து வாழக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக.